வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். ஒரு பிரம்மாண்டமான வேட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டுப்புழு வளர்ப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சிட்ருக்கோம். நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் டே நெருங்கிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நல்லாவே வந்து பெருவெட்டாயிடுச்சு, அதாவது தடிமன் ஆயிடுச்சு. நீ அடுத்த கட்டத்துக்கு அதான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. நம்மளுடைய கொலைகளை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஊட்டச்சத்து கொடுத்து நம்மளுடைய மல்பெரி இலைகள் நல்லா தளதளன்னு இருக்குது. அதோட க்ரீனிஷ் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கொலைகளை போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவையான பட்டு புழு வந்து நல்லபடியாக எந்த ஒரு நோயுமே இல்லாமல் நல்ல வளர்ச்சி பாதையில் நம்ம கொண்டு போக முடியும் நண்பர்களே. இது அனைத்து விவசாயிகளும் தெரிஞ்சுக்கணும். கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த நல்ல முறுமுறுன்ற இலைகளை வந்து நம்ம கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடைசி தருணத்தை எட்டிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா பட்டுப்புழு வச்சுருக்க இலையை சாப்பிடலை. சாப்பிடாம பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்த இலைகளை தன்னுடைய உடம்புல உருமாறி நூலாக வந்து எடுத்துட்டு வாய் வழியாக வந்து கட்டுறதுக்காக அங்கங்கே ஆஸ் வைக்க ஆரம்பிச்சிருக்கு நண்பர்களே. சில புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா மேலோட்டமாக வந்து சாப்பிட்டுட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் இந்த மாதிரி வந்து கூடு கட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னா ஒரு 5% தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு நீங்கள் பார்த்துட்ருக்க லைவில் வந்து ரெடி ஆகிருக்கு. இன்னும் சில மணி நேரங்கள் போக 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 பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி சில புழுக்கள் ஒரு 20% ஆகும். சரிங்களா? திடீர்னு நம்மளுக்கு 100% கிடைக்காது. போக போக தான் மாற்றங்கள் தெரியும். போக போகனா நேரங்கள் போக போக தான் தெரியும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னுமே வந்து இலைகள் சில புழுக்கள் சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. ஸோ அந்த புழுக்களுக்காக நம்ம கண்டிப்பாக இலைகள் வச்சு தான் ஆகணும். ஸோ அதனால் கவர் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எப்பயும் வைக்கிற மாதிரி அதிகமாக வைக்காமல் கவர் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். எந்தெந்த இடத்தெல்லாம் புழுக்கள் சாப்பிட்ருக்கோ அந்தந்த இடங்களில் நம்ம வந்து வைக்க போகிறோம். தலைகளை மல்பெரி தலைகளை வெட்டி வைக்க போகிறோம். இந்த தருணம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பெரிய இறைன்னு சொல்லுவோம். அந்த 6வது நாள் 12வது இறை அந்த நேரத்தை நெருங்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் நம்ம அனைத்து விவசாயிகளுமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ரொம்பவே டயர்டாகிடுவாங்க. ஏன்னா அந்த 6 நாள் செம்மையான ஒர்க் இருக்கும், பெண்டை கழட்டிடும், அந்த அளவுக்கு வேலை இருக்கும். சரிங்களா? அந்த 6 நாளுமே வந்து ப்ராப்பராக நம்ம உணவு கொடுத்தா மட்டுமே நம்மளால் வந்து தரமான கக்கூனை வந்து நம்மளுக்கு கொடுக்க முடியும். சரிங்களா? மார்க்கெட்டில் நம்ம கொண்டு போய் சேல்ஸ் பண்ண முடியும். இந்த 6 நாட்கள் நம்ம சரியாக கவனிக்கலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பட்டுப்புழுவோட கூடுகள் அமையும் நண்பர்களே. ஸோ இந்த 6 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நாள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரெக்டாக வந்து இலைகளை வந்து நம்ம இந்த சிம்டம்ஸ் பார்த்து வச்சு நிப்பாட்டி வைக்கணும். இல்லை அப்படின்னா நிறைய இலைகளை வெட்டி வச்சோம் அப்படின்னா இந்த இப்போ ஆஸ் விட்டுட்ருக்க புழுக்கெல்லாம் என்ன பண்ணிடும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். இலைக்கூடுகள் கட்ட ஆரம்பிச்சிடும். இலையிலே கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இலைகள் காஞ்சதுக்கப்புறம் மொறுமொறுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அந்த கூண்டுலேயே ஒட்டிடும். அப்போ எடுக்கிறதுக்கு அதுக்கு நிறையா லேபர் தேவைப்படும், டைம் வேஸ்ட் ஆகும், நூலும் வேஸ்ட் ஆகும். அந்த கக்கூனில் இருக்கிற நூலுமே வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறது பார்த்திங்கன்னா இந்த தருணம் தான். இந்த தருணத்தை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். எங்கெங்கெல்லாம் இல்லையோ அந்தந்த இடத்துல மட்டும் நம்ம இலைகளை வச்சு நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெற்றிக்காய் வலைகளை விரிக்கிறதுக்காக அந்த வெற்றிக்காய் வலைகளும் சரியான நிலையில் இருக்குதான்னு பரிசோதிச்சுக்கணும். மருந்து எதுவும் அதில் பட்டிருக்கக்கூடாது. நல்ல காற்றோட்டமான இடத்துல வெற்றிக்காவை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு நம்ம வந்து எடுத்து விரிக்கிறதுக்காக ஆயத்தமாகவும் ரெடி ஆகிக்கணும் நண்பர்களே. இந்த கடைசி நாள் நம்ம பட்டுப்புழுக்கு இரைகள் வைக்கக்கூடிய கடைசி 6வது நாள் 12வது வேலை பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம இரைகள் வச்சு ஆகணும். சில பேர் வைக்காம விட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த புழுக்கு வந்து மெத்த புழுக்கள்லாம் வந்து நல்லா பழுத்து வர்றதுக்கு வந்து லேட் ஆகும். அதில் 2-3 நாட்கள் நம்மளுக்கு தள்ளி போகும். ஸோ அதெல்லாம் நம்ம கவனித்து நம்ம கரெக்டாக வந்து இந்த பட்டுப்புழுக்கு இலைகளை வந்து நம்ம உணவாக அளிக்கணும் நண்பர்களே. பார்த்திங்கன்னா தெரியும் செட்டு எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம காட்டவே சாப்பிட்றோம், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இந்த பட்டுப்புழுக்கள் உணவை வந்து உட்கொள்ளுது. உட்கொண்டு நம்மளுக்கு பட்டு நூலாக கொடுத்துட்ருக்கு. உண்மையிலே சொல்லணும்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம். இதை வளர்க்குறதுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு இது வேணும். என்ன வேணும் அப்படின்னா ஒரு அன்பான அணுகுமுறையும் வேணும். ஏன்னா அந்த பட்டுப்புழுக்களோட பேசிக்கிட்டே தான் நம்ம இந்த இரைகளை வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லபடியாக சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ அந்த அளவுக்கு அதை நேசிக்க ஆரம்பிக்கணும். அந்த தொழிலையும் சரி, அந்த வந்திருக்க பட்டுப்புழுக்களையும் சரி நேசிக்க ஆரம்பித்தா தான் நம்மளுக்கு இதை கடைசி வரைக்கும் கரெக்டான மாதிரி நம்ம கொண்டு போக முடியும் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ என்ன அப்படின்னா வெற்றிக்காய் வைக்க போகிறோம். அதுதான். அதை பற்றின விவரங்கள் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.